அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாதத்தினுடைய பதினெட்டாவது நோன்பை நோற்றவர்களாக அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் லுகருடைய தொழுகையை நிறைவேற்றிய நிலையில் இந்த சபையிலே நாம் ஒன்று திரண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக மிஷ்காத் என்கிற இந்த ஹதீஸ் வகுப்பிலே ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வில் நடந்த சில முக்கியமான தருணங்களை நாம் ஆரம்பத்திலே பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினத்தில் நபிகளாருடைய வாழ்வில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு தருணம், அதை சஹாபாக்கள் எவ்வாறு புரிந்து கொண்டார்கள் என்கிற ஒரு சின்ன நிகழ்வு, ஆனால் ஏராளமான பாடங்கள் நிறைந்த ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த செய்தி சஹீஹ் புகாரினுடைய இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள்ல ஒரு முக்கியமான வழிமுறை என்னன்னு கேட்டா, எதையாவது ஒன்றை நாம பகிர்கிறோம், ஒரு உணவுப் பொருளை அல்லது ஒரு அன்பளிப்பை யாருக்கேனும் ஒன்றை நாம் தருகிறோம் என்றால் இந்த வலது பக்கத்துல இருந்து ஆரம்பிக்கணும். அது இஸ்லாத்துல ஒரு முக்கியமான நடைமுறை. நம்ம சில நேரங்கள் அதை தேர்வு செய்து கொள்கிறோம், சில நேரங்கள் அதை விட்டுறோம். ஆனா உண்மையிலேயே எப்பொழுதுமே வலதுபுறத்தில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதை இந்த ஒரு செய்தி நமக்கு கடுமையான முறையில வலியுறுத்தக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி என்ன செய்தி என்றால், ஒரு முறை நபி அவர்களுக்கு ஒரு பாத்திரத்துல குடிபானம் ஒன்று தரப்படுகிறது. யாரோ ஒரு சஹாபி ஒருவர் பாலையோ அல்லது தண்ணீரையோ ஏதோ ஒரு குடிபானத்தை நபி அவர்களுக்கு குடிப்பதற்காக கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. இது ரசூலுல்லாவுக்காக வேண்டி கொடுக்கப்படுகிற பானம். அதாவது மத்தவங்க எல்லாம் விட்டுட்டு யாரு தேர்வு செய்யறாங்க? ரசூலுல்லாவுக்குன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்ப ரசூலுல்லா குடிச்சாச்சு, மீதம் இருக்கிறது. இப்ப யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கும் போது வலது பக்கத்துல யார் இருக்கிறாருன்னா ஒரு சின்ன பையன் இருக்கிறார், ஒரு சிறுவர். இடது பக்கத்துல பெரியார்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் நிறைமுடி கொண்ட வயது மூத்த சஹாபாக்கள் நிறைய பேர் இடது பக்கத்துல இருக்கிறார்கள். ரசூலுல்லாவுக்கு நல்ல தெரியும் கொடுத்தா யாருக்கு தான் கொடுக்கணும்? வலது பக்கத்துல உள்ளவர்களுக்கு தான் கொடுக்கணும். ஆனா ரசூலுல்லாவுக்கு விருப்பம் இல்லை. ரசூலுல்லாவுக்கு என்ன இல்லை, ஒரு சின்ன பையனுக்கு கொடுக்கவா? சின்ன பையனை உதாசீனப்படுத்த இல்லை. பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னா சின்ன பையனை விட்டுதான் ஆகணும். வயசானவங்க நிக்கிறாங்க.
அவர்களை விட பெரிய பெரிய வயது உடையவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அவர்களுக்கு ஒரு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது தான் ஒரு முறையா இருக்கும்னு உணர்றாங்க ரசூலுல்லாஹ். ஆனால் அந்த இஸ்லாத்தினுடைய விதிமுறையை மீறாமல் நபி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. அந்த சிறிய நபி தோழர்கிட்ட கேட்கிறாங்க, யா குலாம் அத்தஅதன், இன்ன அந்த சிறுவனை நீ அனுமதி அளிக்கிறாயா, லி அந்த அஷியாஹ், இந்த பெரியவர்களுக்கு நான் அந்த குடிபானத்தை கொடுப்பதற்கு நீ எனக்கு அனுமதி கொடுக்கிறியான்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், ஒரு நாட்டுடைய ஆட்சியாளர், ஒரு குடிபானத்தை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு தூக்கி கொடுத்துடலாம்ல, யாரு கேட்க போறா? யாராவது தடுத்தா நிறுத்த முடியும்? நபியினுடைய வழிமுறைகள் தடுத்து நிறுத்தப்படக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் நபியின் வழிமுறைகள் முன்மாதிரியாக பார்க்கப்படும். ரசூலா அப்படி பண்ணாங்கன்னு வைங்க, அடுத்து சமுதாயமே அதை முன்மாதிரியாக எடுக்கும். ஆஹ் இதுல கொடுக்கலாம், இடது பக்கத்துல பெரிய ஆட்கள் இருந்தா பெரிய ஆட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நபி காலத்துல நடந்துச்சு அப்படின்னு அதை வழிமுறையாக மாற்றி விடுவார்கள். அப்ப வழிமுறையாக ஆக்கக்கூடாது, இடது பக்கத்துல உள்ளவருக்கு கொடுக்கப்படணும். ரசூலா கேட்கிறாங்க அந்த சிறுவர்கிட்ட, இந்த சிறுவனே இந்த இடது பக்கத்துல இருக்கிற பெரியவங்களுக்கு நான் கொடுக்கட்டுமா இத அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சிறுவர் எவ்வளவு விவரமா பேசுறாரு பாருங்க. மா குந்தலி அவுத்திரபி ஃபத்லி மின்க அஹதன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்ககிட்ட இருந்து இப்படி கிடைக்கும் தான் நான் வலது பக்கத்துல வந்து நிக்கிறேன். நான் எதுக்கு வலது பக்கத்துல நிக்கிறேன்? உங்க பக்கத்துல நின்னா வலது பக்கத்துல தான் நியாயமான முறையில் நமக்கு எதுவும் கிடைக்கும், கொடுக்கப்பட்டால் அது தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கிறேன். உணவு பொருளுக்கு ஆசைப்பட்டு வரல. உங்க கிட்ட இருந்து கிடைக்கிற எந்த ஒரு பேற்றையுமே, எந்த ஒரு நற்காரியத்தையுமே, அற்பமானதோ பெரியதோ, நான் எதையுமே இழக்க நான் விரும்பல. அதனால தான் பக்கத்துல வலது பக்கத்துல வந்து நான் நிக்கிறேன். நபி இடத்தில் இருந்தால் கிடைக்கும், நபி இடத்தில் இருந்தால் நீதி தவறாது என்று எதிர்பார்த்துத்தான் நான் உங்க பக்கத்துல வந்து நிக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர், நான் யாருக்கு இதை விட்டுக் கொடுப்பதாக இல்லை என்று சொல்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் உடனே ஃபஅத்தாஹு இய்யாஹு, அந்த சிறுவருடைய கரத்திலேயே நபி அவர்கள் கொடுத்து விட்டார்கள் என்ற சம்பவத்தை பார்க்க முடியும். இதே மாதிரி ஒரு நிகழ்வு வேற ஒரு நேரத்தில் நடக்குது. ரசூலுல்லாஹ் கையில ஒரு பாத்திரத்துல குடிபானம் வருது. இடது பக்கத்து வலது பக்கத்தில் வந்து ஒரு விவரம் தெரியாத, இதற்கு முன்பு நபி அவர்கள் பெரிய அளவுல பழக்கப்படாத நபி தோழர்கள் நிற்கிறாங்க. நபி தோழர்கள் அதை மாற்றம் இல்லை, ஆனா ரொம்ப அரிதான நபர்கள். இடது பக்கத்துல யாரு நிக்கிறாங்க அப்படின்னா அபூபக்கர் ரலியல்லாஹு நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் குடிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அந்த செய்தியை அறிவிக்கும் போது இது அபூபக்கருக்கு கொடுக்கப்படும் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு யார்கிட்ட கொடுத்துட்டாங்க? இதுவரைக்கும் ரசூலுல்லாஹ்க்கு பெரிய அளவுல பேச்சு பழக்கம் இல்லாத ஆனா சஹாபாக்கள் முஸ்லிம்கள் அவங்க கையில கொடுக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் உங்க பக்கத்துல தான் நிக்கிறாங்க, நீங்க அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், வலது பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தான் கொடுக்கப்படணும். எந்த அளவுக்கு மார்க்கம் கடைபிடிக்குதுன்னு பாருங்க. பக்கத்து இடது பக்கத்துல அபூபக்கரே இருந்தாலும் சரி ரசூலா கொடுக்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர் இந்த மார்க்கத்துல, இந்த சமுதாயத்தில். ஆனால் அப்படிப்பட்ட நபருக்கு கூட ரசூலுல்லாஹ் கொடுக்காமல் பெரிய அளவில் தன்னோடு பழக்கமில்லாத நபர்கள் வலது பக்கத்தில் இருப்போம் ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கிறாங்க.
இந்த செய்தியில நீங்க பார்த்தால் சிறியவராக இருக்கிற ரசூலா பெருமிஷன் கேட்கிறாங்க. ரசூலாக்கு விருப்பம் இல்லை இந்த பையனுக்கு கொடுக்கறது இல்லை, பெரிய ஆட்களை வச்சுட்டு பையனுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை. ஆனா ரசூலா பெருமிஷன் கேட்கிறாங்க, நீ அனுமதி கொடுக்குறியாப்பா, நீ கொடுத்தேன்னா நான் அவங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு அனுமதி கேட்டு, அனுமதி மறுக்கப்பட்டதுக்கு அப்புறம் உன்கிட்ட போய் நான் கேட்டேன் பாரு, இதை நான் கொடுக்கதான் செய்வேன், ரசூலா கொடுக்கல. சிறியவருடைய கையில் அந்த பானத்தை கொடுத்தார்கள் என்பதை பார்க்க முடியும். இது சாதாரண காரியம், இது ஒரு பெரிய பிரம்மாண்டமான விஷயமா? நீதி செலுத்தப்பட வேண்டிய அளவுக்கு கைகள் வெட்டப்பட வேண்டிய காரியமா இது? அல்லது ஒருத்தருடைய உரிமை பறிக்கப்படக்கூடிய காரியமா? எங்கிருந்தோ வர்ற அன்பளிப்பு வலது பக்கத்துல கொடுங்க நல்லா காட்டி தரான், ரசூலா அதை புறக்கணிக்கிற பாருங்க. ஒரு சின்ன காரியமாக இருந்தால் கூட இது அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படும் என்பதை மார்க்கம் உணர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மிக தெளிவாக அந்த நீதியை கடைபிடித்தார்கள் என்பதை பார்க்க முடியும். இதே மாதிரி நடந்த இன்னொரு சம்பவத்தை நீங்க பார்க்கலாம். இது கனவுல நடக்குது. நபி அவர்கள் ஒரு முறை தூங்கி கொண்டிருக்கிறாங்க. கனவுல வந்து மிஸ்வாக்கு குச்சியை கொண்டு நபி அவர்கள் பல் துலக்கி கொண்டிருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. ரெண்டு நபர் ரசூலாவை தேடி வராங்க. அது போக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு நபரும் நபி அவர்கள்ட்ட இருந்து அந்த பல் துலக்கும் குச்சியை கேட்கிறாங்க. அது ரசூலாவுடைய வழிமுறைகள்ல கால காலங்கள்ல ஒருத்தர் துலக்கின குச்சியை கொண்டு இன்னொருத்தர் துலக்குவாங்க, கழுவிட்டு துலக்கினா போதுமானது. அவர் ரெண்டு பேர் கேட்கிறாங்க. ரசூலா அதுல ஒரு நபர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இதுல வலது பக்கம் இடது பக்கம்லாம் கிடையாது, இதுல என்னது இல்ல, ரெண்டு பேரும் வந்து நபி இடத்துல முறையிடுறாங்க. ரசூலா ஒரு நபர்கிட்ட கொண்டு போய் அந்த குச்சியை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அதை வாங்குங்க, வாங்கிட்டு அவர்கள் பெரியவரா இன்னொருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. உடனே அதை பெற்று திரும்பி வாங்கி அந்த இருவரில் பெரியவராக பார்க்கப்பட்ட இன்னொரு நபருக்கு நபி அவர்கள் கொடுத்தார்கள் என்ற செய்தி இருக்கு. மூணு வெவ்வேறு சம்பவம். ஆனா மூணுலுமே நமக்கு கிடைக்கிற பாடம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நபர்களுக்கு நீங்கள் விரும்பி தருவீர்களே ஆனால் வலது பக்கத்திலிருந்து கொடுக்கணும். எந்த ஒரு சம்பந்தம் இல்லை, வலது பக்கம் இடது பக்கம் இல்லை. பொதுவாக நீங்க கொடுக்குறீங்க, யாருக்கு தான் கொடுக்கணும்? முதல்ல நீங்கள் வயதில் மூத்தவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய இந்த சில வழிமுறைகள்ல இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. எனவே சில நேரங்கள்ல மக்களால் இது நிராகரிக்கப்படும். சாதாரண காரியம். வீடுகள்ல விருந்து வைப்பாங்க, சின்ன பசங்களை புறக்கணிச்சுவாங்க, வலது பக்கத்துல இருந்தா கூட பெரிய ஆட்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அல்லது வேறு சில நேரங்கள்ல சிறியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பெரியவர்களை புறந்தள்ளி விடுவார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இது ஒரு அற்பமான காரியம்னு ரசூலாவை விட்டிருப்பாங்க. இது முக்கியம் என்ற காரணத்தினால்தான் வலது பக்கத்தில் உள்ளவர்களுக்கு நபி அவர்கள் அதிகமான முக்கியத்துவத்தை தந்திருக்கிறார்கள். இடது பக்கத்தில் வயது மூத்தவர்கள் இருந்தாலும் சரி, தன்னுடைய மிக நெருங்கிய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ் புறக்கணித்திருக்கிறார்கள் என்கிற நிகழ்வை நம்ம பார்க்க முடியுது. எனவே இது உண்மையில் உதாசீனப்படுத்த வேண்டிய செய்தி கிடையாது. இதெல்லாம் ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமா அப்படின்னு நினைக்காதீங்க. ரசூலுல்லாஹ் பெர்மிஷன் கேட்கிற அளவுக்கு இது முக்கியமான ஒரு காரியம். ரசூலுல்லாஹ் யார்கிட்டயுமே பெர்மிஷன் கேட்க வேண்டாம், அப்படித்தான் அந்த தூதர் எல்லாம் அமைச்சிருக்கிறான். ஆனால் அந்த தூதர் ஒரு சிறுவட்டை போய் நான் இவர்கிட்ட கொடுக்கட்டுமான்னு கேட்கிறாங்கன்னா இது அந்த அளவிற்கு மார்க்கத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. வலது பக்கத்தில் உள்ளவர்களுக்குத்தான் நாம் எந்த ஒரு காரியத்தை அன்பளிப்பாக பரிமாறக்கூடியதாக இருந்தாலும் சரி வழங்க வேண்டும் என்பதை மார்க்கம் காட்டுகிறது. அதே நேரத்துல வலது பக்கம் இடது பக்கம் பிரச்சனை இல்லை. பொதுவா ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறோம் அப்படின்னா அதில் வயது மூத்தவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தர வேண்டும். ரசூல்லாட்ட இன்னொரு சம்பவம் நடக்குது. இப்ப நாலாவது சம்பவம், ஒரே நாள்ல நாலாவது சம்பவத்தை பத்தி பேசுறோம். ரசூல்லாட்ட சில நபித்தோழர்கள் வழிப்பறி கொள்ளையை பற்றி முறையிட வராங்க. அவங்க வேற ஊருக்காரங்க. அல்லாஹ்வுடைய துறை எங்கள் ஊர்ல வந்து வழிப்பறி கொள்ளைகள் நடைபெறுது, அதுக்கான ஒரு நடவடிக்கை நீங்க எடுக்கணும் அப்படிங்கிற பத்தி கேட்க வராங்க. அப்ப அதுல ரெண்டு மூணு பேரை இருந்து பேசுறாங்க. ஒருத்தர் ரொம்ப சின்ன நபித்தோழர், ஒரு டீனேஜ் பருவ மாணவர் மாதிரி இருக்கிறார். அவர் எடுத்து பேசுறாரு. ரசூலா சொல்றாங்க, நீ நிறுத்துங்கிறாங்க. அவர் மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறார், நீ நிறுத்துப்பா, பெரியவங்க பேசட்டும், நீ பேசாத அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த இடத்துல எல்லாம் பெரியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த இடத்துல ரசூலா கொடுக்கிறாங்க. ஆனால் வலது பக்கம் இடது பக்கம் என்ற இடம் வரும் பொழுது ரசூலா வலது புறத்தில் இருப்பவர்களுக்குத்தான் அந்த முன்னுரிமை தருகிறார்கள். இஸ்லாத்துல இந்த வலது பக்கத்தில் இருப்பவர்களுக்கென்ற ஒரு தனி சிறப்பை மார்க்கம் சொல்லித் தரக்கூடியதை இத்தனை பல நபிமொழிகள் வாயிலாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. பரிமாறும் போதும் மற்ற மற்ற பொருட்களை அன்பளிப்பாக பிறருக்கு நாம் பகிரும் போதும் இந்த காரியத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். கூடுதலாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த இடத்துல நீதி தவற மாட்டாங்கன்னு தெரிந்து கொண்டுதான். ரசூலா எப்பவுமே நீதி தவற மாட்டாங்க, அது தெரிஞ்சிருந்தா அவர் எங்க வந்து நிற்கிறார்? சிறுவர் வலது பக்கத்துல வந்து நிற்கிறார். ரசூலா கண்டிப்பா மேல கொடுப்பாங்க. அதை மீறி அங்க போகணும்னா ஏன் பெர்மிஷன் இல்லாம ரசூலா என்ன பண்ண மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிந்து கொண்டுதான் அந்த சிறுவர் ரசூலாவுடைய வலது புறத்தில் வந்து நின்று அந்த பொருளை எதிர்பார்த்து கொண்டு இருந்தார் என்பதை நம்ம பார்க்க முடியும். அவர் விட்டு கொடுக்கிற மனசு அவருக்கு இல்லை. நபியிடத்துல இருந்து ஒண்ணு அடுத்து கிடைக்குது அப்படின்னா அது கண்டிப்பா சிறப்பா தான் இருக்கும். சிறப்பற்றவர் ரசூலா ஒரு நாளும் பரிந்துரை செய்ய மாட்டார். உங்கள் நாவு பட்ட, உங்கள் உதடுகள் பட்ட அடுத்து நான் தான் அதை சாப்பிடுற இடத்துல இருக்கணும். அதுக்கு தானே வந்து நிக்கிறோம். உணவுப் பொருள் எங்க போனாலும் கிடைக்கும், நபியிடத்திலிருந்து கிடைக்கிற உணவுப் பொருள் மாதிரி கிடைக்குமா? அதுக்காகத்தான் உங்களுடைய வலதுபுறத்தில் வந்து நிற்கிறேன் என்று அந்த நபித்தோழருடைய அந்த சிறுவர் அவருடைய பக்குவத்தையும் மார்க்கத்தில் அவர் மீது அவருக்கு இருந்த அந்த ஈடுபாட்டையும் அந்த செய்தி காட்டக்கூடிய நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இதை நாம் உதாசீனப்படுத்தி விடாமல் இந்த வலதுபுறம் இடதுபுறம் என்ற காரியத்தில் அதிகமான கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.